அதில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துடும் நிறையா மேத்தமெட்டிக்ஸில். எனக்கு ஸ்கூலிங்கில் மேத்தமெட்டிக்ஸில் டாப்பர் நான். இப்போது அறுபது வயசில் ரிட்டையர் ஆகுது. அதுக்கப்புறம் நமக்கு லைஃபே இல்லைன்னு நினச்சிக்கிறது. Age up to twenty school days and college days I am really had a happy life. இது நத்திங் நெகட்டிவே கிடையாது. poongaatru நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் கிருஷ்ணமூர்த்தி, வயது தொண்ணூறு. நான் பிறந்தது திருச்சிராப்பள்ளி. எங்கள் ஃபாதர் வந்து பாம்பேயில் வேலை பண்ணுறதுனால அங்கேயே செட்டில் ஆகும்படியாக எடுத்து my family. அது பிரகாரம் அங்கே ஸ்கூலில் படிக்கிறதுக்கு அட்மிஷனுக்காக ட்ரை பண்ணோம். ஆறு மாதம் படிக்கிறதுக்குள்ளேயே எனக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுத்துட்டா. ஏன்னா அப்போவே நான் எல்சிஎம் ஜிசிலாம் போட ஆரம்பிச்சிட்டேன். பதினஞ்சு வயசுலேயே எஸ்எஸ்சி பாஸ் பண்ணிட்டேன். நான் சின்ன வயசில் ஒரு ஒம்பது வயசு இருக்குமா இருக்கும். ஒரு சாரை நான் கூப்பிட்டு ஒரு ஒரு ஒன் ஹவர் பூரா எனக்கு அஞ்சாறு எட்டு இது கொடுத்துட்டார், மேஜிக் மேத்தமெட்டிக்ஸ் டீச்சிங். அதான் இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், அப்படின்னா சுருக்கு வழி தான், அப்புறம் இது மேஜிக்கில் இப்படி போடலாம், அங்கே ஸ்கொயர் இப்படி போடலாம், அப்படிலாம். அது என்ன ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டு இருக்குது. அது என்ன நல்லா இருக்கே அப்படின்னுட்டு அதுலேயே கொஞ்சம் லயிச்சிட்டேன். அதில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துடுது நிறையா மேத்தமெட்டிக்ஸில். மொத்தமாக பார்த்தாக்கா எனக்கு ஸ்கூலிங்கில் மேத்தமெட்டிக்ஸில் டாப்பர் நான். அப்புறம் சாரே எனக்கு அவ்வளோ மதிப்பு கொடுத்தாரு. சாரே சொல்லுவார், நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக படி, எல்லோரும் சேர்ந்து படித்தாக்கா அது கிளாஸ் மூலமாக வரணும் நீ அப்படி சொல்லி எனக்கு ஒரு தைரியம் கொடுப்பாரு. எஸ்எஸ்சி வந்த உடனே நான் ஸ்கூலில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரேங்க்கில் எப்போ இது வரைக்கும் வராத மார்க் வாங்கிட்டேன். ஃபைவ் டுவெலோட செவன் ஹண்ட்ரட். இந்த காலத்தில் அதெல்லாம் ரொம்ப கம்மி மார்க்கு, அந்த காலத்தில் அது டாப்பர் மார்க். அது அது மாதிரி ஸ்கூல்லலாம் படித்து வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னா, அடுத்தது எங்களுக்கு ரெகுலராக என்ன பண்ண இன்டர்மீடியட் படிக்கணும். அதுக்கு வேறு காலேஜுக்கு போகணும். ராமநாதன் ரியோ காலேஜு கிட்டக்கே இருந்து இது மூணு மூணு நிமிஷம் வாக்குன்னா அஞ்சு நிமிஷம் வாக்கு. ஸோ அதில் சேர்ந்தாக்கா அங்கேயும் அங்கே ப்ரொஃபஸர்ஸ்லாம் எனக்கு ஒரு மதிப்பு கொடுத்து இந்த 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 ஆன்சர் புக்கை நீங்களாம் படிக்கணும்னு சொல்லி கிள்ளி என்னை தைரியப்படுத்தினாங்க. அது பிறகு நான் வந்து ஃபஸ்ட் இயரும் படித்தேன், செகண்ட் இயரும் படித்தேன். செகண்ட் இயர் இன்டர்மீடியட்டில் ஃபஸ்ட் ரேங்க் வந்தேன் காலேஜ்லேயே. அப்புறம் யூனிவர்சிட்டி தேர்ட் வந்துட்டேன். ஸோ இவ்வளோ எனக்கு நடந்திருக்கு. அதுக்கு மேலே பார்த்தாக்கா இன்ஜினியரிங் சேர்ந்தேன், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். அது விக்டோரியா ஜூப்ளி டெக்னிக்கல் இன்ஸ்டிடியூட்னு விஜேடிஐ சொல்லுவாள். அந்த காலத்தில் முதல் முதல்ல டிகிரி கோர்ஸ் ஆரம்பிச்சிருக்கா, மூணு நாலு வருஷம் ஆச்சு. அப்போ தான் இந்த மேத்தமெட்டிக்ஸில் இன்ட்ரு இன்ட்ரு இன்ட்ரெஸ்ட்டு என்னை ரொம்ப மேலே கொண்டு போயிடுத்து. அப்போ அந்த இன்ட்ரெஸ்ட்டு அங்கேயும் அப்படி தான் இருந்தேன். ரொம்ப அவள் சொல்கிறது முன்னால் கேட்டுருப்பேன் கேள்வி, இதெல்லாம் உண்டு. இப்போ என்னென்னாக்கா என்னோடய விஜேடியோட பெருமை என்னென்னாக்கா, அங்கே எனக்கு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சப்ஜெக்ட்டுக்கு யார் ப்ரொஃபஸராக இருந்தாலோ சென்குப்தான பேர், அவர் தான் ஐஐடி மெட்ராஸ்க்கு ஃபவுண்டர் டைரக்டராக வந்தார் நைன்டீன் ஃபிஃப்டி செவனோ அந்த டயத்தில்.
ஸோ நான் நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர் பாஸ் பண்ணேன் இன்ஜினியரிங். அவர் அப்போல்லாம் அவர் தான் mechanical engineering department head of the department. அவருக்கு நல்லா தெரியும், நான் நேரில் பார்த்தாலும் ரொம்ப விசாரிப்பார். அவர் வந்து ஐஐடி மெட்ராஸ் டைரக்டராக வந்துட்டு இவ்வளோ ப்ரோக்ரஸ் ஆகிருக்கு ஐஐடி மெட்ராஸ்னால் அவர் அஞ்சாறு வருஷம் வந்து ஃபவுண்டர் டைரக்டராக இருந்து இப்போ பெருமையை கொடுத்தாரு ஸ்கூல் காலேஜுக்கு. இந்தியாவு பெருமை, உலகத்துக்கே பெருமை வந்திருக்கு. இது ஒரு விஷயம். இப்போது வேலைக்கு தேடணும் இல்லையா, அந்த வேலை தேடுற விஷயந்தான் பார்த்தாக்கா அந்த காலத்தில் அப்படி எனக்கு நிறையா கொஞ்சம் கொஞ்சம் டிமாண்ட் இருந்தது. ஆனால் அந்த ப்ரைவேட் ஹேண்ட்ஸில் போகிறதுக்கு பிடிக்கல. நல்ல வேலையாக பார்க்கலாம், எல்லாம் ஒருத்தர் சொன்னால் ரயில்வேல போகலாம், இது போகலாம், ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லுவா. எனக்கு என்னென்னா எங்கள் வீட்டில் வ பண வசதியெல்லாம் அவ்வளோ கிடையாது. இருந்தாலும் நல்லா படிக்க வச்சா எல்லாம் பண்ணால் எனக்கும் ஸ்காலர்ஷிப் கிடச்சிட்டு இருந்தது. இப்போ எனக்கு வந்து இன்ஜினியரிங்கில் நல்லா ஃபுல் ஸ்காலர்ஷிப் கிடச்சி. இப்போ எங்கள் வீட்டில் ஃபேமிலி என்னென்னாக்கா நாலு த பிரதர்ஸு, ஒரு அண்ணா, மூணு தம்பி, ரெண்டு சிஸ்டர்ஸு. அது கடைசி வரைக்கும் கடைசி சிஸ்டர் என்னோட பதினெட்டு வயசு கம்மி. அது அதில் டிஃப்ரென்ஸ் அவ்வளோ இருக்குது. இம்ப்ளோ ஃபேமிலிலாம் கொண்டு வரத்துக்கு எல்லாம் போகணுமே, நானும் சம்பாதிச்சானே நடக்கும் வீடு. அப்படி எழுதிட்டே இருக்கச்சு தான் நான் வந்து ஒரு வருஷம் ட்ரைனிங் சித்தரஞ்சன் லோக்கோ போனேன். இப்போ அது வந்துட்டு வந்துட்டேன். அப்புறம் வேலைக்கு போனால் ஒரு சின்ன கம்பெனியை வேலை கொடுத்தான். அதுக்குள்ளே நான் ரயில்வே பரீட்சை ஏதோ எழுதினேன் நான். அது ஏதோ மெடிக்கல் கால்லாம் வந்து இந்த கண்ணில் ஐசைட் சரியில்லை, அதான் நேக்கட் விஷன். பாக்கி கண்ணாடி போட்டால் சரியாக தெரியுது, அவளை நேக்கட் விஷன் வேணுமா. ஸோ எனக்கு ரிஜெக்ட் பண்ணிட்டா அதை. அப்புறம் நான் அப்போவே இருக்கிறச்சே எனக்கு ஸ்டீல் பிளான்ட்லேயும் கிடச்சது வேலை. இது தழுவி தான் நான் பிலாய் ஸ்டீல் பிளான்ட்டு ஜாயின் பண்ணேன். அது நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் ஜாயின் பண்ணேன். அது என்னன்னாக்கா ஜாயின் பண்ணி ஒரு வாரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே நீங்கள் ரஷ்யாவுக்கு போகணுன்ட்டு பாஸ்போர்ட்லாம் தயார் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா நான் முன்னாலேயே இன்டர்வியூ எடுத்தேன். அவள் அது பிரகாரம் எல்லாம் ரெடியாக வச்சுருக்காரு அப்படி டாக்குமெண்ட். சரி, எனக்கு டைமே கொடுக்கல, ஒரு அரை ஒரு வாரம் தான் டைம். இன்றைக்கி வெட்னஸ்டே, அடுத்த வெட்னஸ்டே அப்படி. அவள் நல்லா எக்ஸாம்லாம் கொடுத்து ட்ரைனிங் கொடுத்து அதுக்கு சர்டிஃபிகேட்லாம் கொடுத்து ரொம்ப இப்போ ஃபேர்வெல்லாம் பண்ணி பெரிய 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 டைரக்டரெல்லாம் வந்து எல்லாம் பண்ணி முதல் பேட்ச் நாங்கள். முதல் பேட்சுக்குள்ளே நிறைய மரியாதை இதெல்லாம் பார்த்து எல்லாம் முடிஞ்சு வந்தாச்சு இந்தியாவுக்கு. இந்தியாவுக்கு வந்தால் பிலாய் ஸ்டீல் பிளான்ட்டில் ஆரம்பித்தேன் நைன்டீன் ஃபிஃப்டி எயிட்டில் வச்சுங்களேன், ஃபிஃப்டி செவன் ஃபிஃப்டி எயிட்டில். அது கண்டினியூஷன், அது ட்ரைனிங், இப்போது ஜாபு. ஜாபில் எனக்கு ஒவ்வொரு ஸ்டேஜில் ஒவ்வொரு ப்ரமோஷன் கிடச்சிட்டு இருந்தது. வேல்யூ இருந்திருந்தது. எல்லாருமே ஒரு சீனியாரிட்டியும் கிடக்கும் கவர்மெண்ட் ஜாபில். ஒருத்தன் மேலே ஒருத்தன் கீழெல்லாம் இருக்கும். அது இருந்தாலும் எனக்கு தகுந்தபடி ப்ரமோஷன் கிடச்சிட்டு இருந்தது. எப்போ வேணால் கம்பெனிக்கு போகணும் வரணும் அப்படி இருக்கும். இப்போ முன்னெல்லாம் சைக்கிள்லேயே போயிடுவேன். அப்புறம் கொஞ்ச நாளைக்கு காரு ஸ்கூட்டரெல்லாம் வந்தது. இருந்தாலும் அவ்வளோ டைட் ஜாப், மெயின்டெனன்ஸ் ஜாப், அதெல்லாம் அதுக்கு ஆத்தங்கள்லாம் இருந்தது. அப்பவும் நான் ஒரு பக்கமாக ஹாப்பினஸ்ஸாக இருப்பேன். அதில் தான் இருக்குது ஆர்ட் ஆஃப் லிவிங்கிறது. ஒரு பக்கம் சிரமம் இருந்தாக்கா ஆற்றுக்கு வந்தாக்கா அந்த சிரமத்தெல்லாம் தாண்டிட்டு எங்கேயோ போயிட்டு வாசலில் போய் கடைக்கா போகிறது, கொஞ்சம் அங்கே நாலு பேரை பார்த்து நாலு பேர் சிரிச்சா போச்சோம், அதுலேயே நமக்கு ஜ சந்தோஷம் வந்துடுறது. At least temporarily if you forget you plant. இதில் என்னன்னாக்கா லைஃபோட ஸ்டைல்லையே ஒரு combination of happiness and difficult job was going on for years. நான் பிலாயில் இருந்தது வந்து நைன்டீன் எயிட்டி நைன் வரைக்கும் இருந்தேன். தேர்ட்டி த்ரீ இயர்ஸ் இருக்கிறது. தேர்ட்டி த்ரீ இயர்ஸ் ஒரு இடத்துல இருக்கிறது நான் normal. Up though I was only fifty four, I got an offer from Nagarjuna Steel to join them as general manager. இப்போ என்னன்னாக்கா நாகார்ஜுனா வந்து ரிட்டையர்மெண்ட் டைம் வந்துடுது. அது நடுவில் one hour one year posting Vizag steel பிளான்ட்டில் கொடுத்தா, அங்கே கன்சல்டன்ட் மாதிரி இவாளே ஏ நாகார்ஜுனா ரெப்ரசன்ட் பண்ணி அங்கே கான்ட்ராக்ட் பண்ணணும். அதெல்லாம் பண்ணி தான் வச்சுக்கோங்களேன். இப்போ அங்கே அங்கே தான் ரிட்டையர் ஆனேன். கடைசியில் எனக்கு fifty eight years Nagarjuna steel regular retirement எடுத்துட்டேன். இப்போது நான் வந்து என்ன பண்ணுறது தெரியல. அப்போ தான் யாரோ ஃப்ரெண்டு யாரோ இருக்கா அப்படி சொல்லி சொன்னாங்க, சார் இது மாதிரி கிருஷ்ணமூர்த்தி ரிட்டையர் ஆகிட்டு இருக்கான், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தான் வருவான்னு சொன்னேன். அவள் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கே கூப்பிட்டான்னு கூப்பிட்டாக்கா எனக்கு இன்டர்வியூ பண்ணலை. வந்துட்டு உனக்கு என்ன டேர்ம்ஸ் வேணும் என்ன வேணும் அங்கே கொடுக்கணும் ஜாஸ்தி கொடுக்குறேன். நல்லதாக போச்சுன்னு போய் சேர்ந்தாங்க. அங்கே ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் இருந்தாச்சு. Age up to twenty in school days and college days I am really had a happy life. There nothing நெகட்டிவே கிடையாது. நெகட்டிவே கிடையாதுன்னா வீட்டில் உடம்புக்கு வரும் போகணும் அதெல்லாம் எல்லாருக்கும் இருக்கும். அதெல்லாம் I am trying about general mental. இதில் எனக்கு அப்ஜெக்டிவாக இருக்கிறது லைக்கிங் டு இது ஸ்கூல் டேஸ் டுவெண்ட்டி இயர்ஸ் வரைக்கும். அப்புறம் when you though I got married in nineteen sixty three, my wife is supportive, எல்லாம் very good family, I had no problem at all, and children also very nice. எல்லாரும் படிச்சுட்டு இருந்தா இது பண்ணிட்டு இருந்தா. My actually my son is expert in guitar. He started learning from guitar from the age of eleven, and I gave full support also. Now he is still on guitar uh, as a musician in the pub, uh, professionally also. So இது மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருக்குது. நான் வந்து I can only say that best period is there. Other period ups and down ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருந்தது நிறைய, because you are now responsible family and also their ups and downs also come on you. So there is some சைல்டுஹுட்டில் twenty years வரைக்கும் I don't have to worry anything except eating food and studying. அது மாதிரி ஒரு அட்மாஸ்பியர். அப்புறம் ஃபர்தர் போகும்னாக்க some ups and downs. But Madras twenty year thirty thirty years I now live nineteen ninety four to two thousand two four. I have some of the very good connections and please to meet me, talk to meet me. அந்த மாதிரி ஒரு environmentally I I like the company, neighbourhood, relatives, அப்புறம் my own family members எல்லாம் எனக்கு சப்போர்ட்டாக இருந்தால I not seen the hardship of life. You cannot imagine ஒரு thirty years I not seen hardship of life. Senior citizen It is only a landmark we call senior citizen or junior citizen. It can be anytime seventy-five and above can be called senior citizen. Sometime afterward they will call seventy-five below as, uh, junior citizen. Because age now, age increases from time due to medicine and, uh, so many methods in which, uh, we occupy ourselves. We are not having a dull moment at all. So அதனால ஏஜ் வந்து இது மார்க், லேண்ட்மார்க் அது. Anyway, if you call it a senior citizen, I will think that senior citizen should not think that there some somewhere in, in, uh, you are, uh, become old. அந்த ஓல்டுங்கிற மைண்டில் வரக்கூடாது. Mind set not required. You should, I was driving car myself up to age of eighty-eight. So there no need of friend drive பண்ண முடியாது, அஹ், நாளை இது பண்ண முடியாது, முடியாதுங்கிற மைண்டில் வரக்கூடாது. அப்போது they will enjoy the old old. But உடம்புக்கு வர க அது வந்து ஒன்று வந்து அஹ், கடவுள் கையில் இருக்குது இந்த உடம்புக்கு வரதெல்லாம். பட் நம்ம கையிலையும் கொஞ்சம் இருக்குது. நம்ம கையில் என்ன இருக்குன்னா அது ஒன்றா சொல்கிறேன் உங்களுக்கு. It is my opinion. Okay, என்ன வாங்கலாம்னாக்கா, see, if you take person, he must have a good healthy habits, number one. And also ஒரு ஃபிட்னஸ் ரெஜிம் வச்சுன்னு சாப்பிட்ணும். Whether you eat heavily or this thing, slowly you get adjusted. When I was diabetic, I was told not to eat take, uh, coffee with sugar and all. I started that time. Now also I'm taking coffee without sugar, tea with sugar. Sometimes I take casually some sweets. That is because I felt that now it's time for me to slightly enjoy the small things. But uh, that is not really, really required. You must uh, take control of your food habits. Another is uh, your system இருக்கிறது லைஃப்பில். You must be able to know how to systematize your life. In fact, uh, we have a system here also in the house. When we eat our breakfast, when we eat our lunch and when we eat our dinner. நான் சொன்ன ஒரு டைமிங் இருந்தால் நல்லது. Because all of us assembled at one time. இல்லாட்டா எங்கெங்கேயோ போந்தால் கூட will come at this time and அதாவது ஒரு ஃபிட்னஸ் ரெஜிம் ஒன்று இருக்கணும், food regime and health checkup also is very important. I also periodically checkup in the R T scans or something like that. அது என்ன, it's better to know ourselves. If necessary, consult doctors. Health checkup at least annually once you must keep. அப்போ you will know where you stood last year, how you are staying now, any corrective action, இந்த கோர்ஸ் கரெக்ஷன் பண்ண முடியும். So this is another aspect of the uh, life where uh, you can help yourself and also something like a happy life.
What I call happy life is nobody gives happiness by and a market. We have to earn ourselves. இந்த ஹாப்பினஸில் வந்து I earn happiness like this by even doing a mathematical problem, I get happy. I solve some puzzles, I feel happy. I'm I'm on the card game also, spider, I go free cell. These are games which are uh, logistic mind uh, activity. And the mind requires two activities. One is a logistic activity, one is memory. So yeah, earlier, yeah, so much you practice, uh, remember the old things. It memory sharpens are better and better. Same way, when you want to uh, go for relaxation, it can be music, it can be uh, games like that or something, which is takes you out of the normal routine and took you to slightly other world temporarily, mentally. இப்போது அறுபது வயசில் ரிட்டையர் ஆகுது. அதுக்கப்புறம் நமக்கு லைஃபே இல்லைன்னு நினச்சிக்கிறது. அப்புறம் சரி ஏதாவது பண்ணலாம்னு நினைக்கிறோம், முடியல, வேலையும் கிடைக்கல, அப்பவும் ஏதாவது பண்ணலாம்னு தோணும். அதுக்காக நான் நினைக்கிறேன் இப்படி கடை ஓப்பன் பண்ணி அதெல்லாம் சரியில்லை, அதெல்லாம் முடியாது, எல்லாராலையும் முடியாது. அதுக்காக நானே ஒரு டீச் பண்ணுறேன், அதுவும் முடியாது. அந்த கெப்பாசிட்டி எல்லாருக்கும் இருக்காது. அதனால் நான் வந்து நினைப்பேன், எவ்வளோ இருக்க முடியுமோ நம்மளோட ஆனந்தம் என்ன கொடுக்குறதோ, படிப்பு புக்கு படிக்கலாம் படிக்கலாம், இல்லை எங்கேயாவது பயிற்சி பண்ணணும் படிக்கலாம், போய் பயிற்சி எடுத்துக்கலாம் புதுசாக, இல்லை ஏதாவது தனக்கு தெரிஞ்ச ப்ரொஃபஷன் பண்ணாக்கா அதில் சந்தோஷம் கிடைக்குன்னா போகலாம். நான் வந்து எனக்கே இது மாதிரி சுச்சுவேஷன் தான் என்ன பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன்னாக்கா, இப்போ வேறு வேலை கிடைக்கல, நான் வந்து சும்மா ஷேர் ட்ரேடிங்காக உட்காந்து ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்கலாம் பார்த்தேன். நம்ம ஒன்றும் பண்ண வேண்டாம், நம்ம வந்து நமக்கு கடை வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், நேர அது பணம் பண்ணுறதுக்காக மட்டும் இல்லை, அந்த டயத்தில் மூளை கொஞ்சம் ஒர்க் பண்ணும். அண்ட் மூளை ஒர்க் பண்ணால் தான் நல்லது. நெக் முக்கியமாக என்ன சொல்கிறேன்னா, மூளையை எந்த காலத்துலேயும் அறுபது வயசுக்கு மேலேயா இருக்கட்டும், அறுபது பின்னால் இருக்கட்டும் பின்னால் இருக்கட்டும், மூளையை எப்படியோ விஷயத்தில் நடக்கணும். சிலர் பஜனை பண்ணுறேங்கிற ஆல்ரெடி எதுவும் good thing, but you can't do whole day. ஒரு நாள் பூரா பஜனை பண்ண முடியாது. அதனால் நமக்குன்னு ஒன்று வச்சுக்கணும். நான் அப்படி கூட நினச்ச காலம் உண்டு. வேறு ஒன்றும் இல்லாட்டா எங்கேயோ போய் ஏதோ போய் இப்படி நாலு பேருக்கு சொல்லி தரணும்னா அதுவும் பண்ணுவேன் நான். முடிஞ்ச வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச கலையை வச்சுண்டு அப்படின்னு தெரி தெரிஞ்ச கலை முன்னாலே இருந்தது. ஆர்டிஸ்டாக இருக்கான். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார், அவர் நல்ல பெயிண்டிங் போடுவார். எழுபது வயசு எண்பது வரைக்கும் பெயிண்டிங் போட ஆற்றுல போடுறாரு. நாலு பேர் வாங்கினா சரி, வாங்காட்டா சரி, அவருக்கு பெயிண்டிங் பண்ணணும். பெயிண்டிங்கில் அவர் போகிறோம். அதுவே அதுக்கு நாலு பேர் அது எவ்வளோ அப்ரிஷியேஷன் பண்ணிருக்கேன், நானே பண்ணிருக்கேன். யாருக்கா கிஃப்ட்டு கொடுத்துருவார் அவர். அது மாதிரி இருக்கா. அவாவாளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம ஒன்றும் டேஸ்ட் இல்லை சொல்லவே முடியாது. சில பேருக்கு நாலு பேருக்கு உபகாரம் பண்ணணும்னு டேஸ்ட் இருக்கும். உபகாரம் சில பேர் நான் ஒரு லேடி இருக்கா, ஹஸ்பண்டு செத்து போனப்புறம் அவர் அவர் பேர் சொல்ல வேண்டாம், ஏன்னா அவர் கேட்டாக்க என்ன சொல்கிறா, இந்த கொண்டு மேலே இந்த டைம் ரொம்ப போகிறது ரொம்ப தெரியுது, ஐ மீன் ரொம்ப டைம் ஈஸியாக போகிறது என்னன்னாக்கா, அவளாம் சேர்ந்து ஒரு கூட்டம் வச்சுருக்கலாம். எங்கேயோ போய் எங்கேயோ அன்னதானம் பண்ணணுமா, அங்கே போவாளாம், எல்லாம் ப சேர்ந்து கமைப்பாளாம் போவாளாம், அங்கே போய் அன்னதானம் பண்ணுவாளாம். அதுக்கு எப்படி டொனேட் வாங்குறோடோ போகிறோம் தெரியாது, யார் யார் இருக்கும். பட் இவ ப்ரொஃபஷன் என்னன்னாக்கா குக் பண்ணணும், அன்னதானம் போய் கொடுத்துடணும் போய். இதுக்கு இப்போ வே இதுக்காக இல்லை, அவளுக்கு ஈக்குவல் பீப்புள் இருக்கார், அதே மாதிரி மூடில் இருக்கா, அதே மாதிரி இன்டென்ஷன் இருக்கா. அதனால் இப்படி அப்படின்னு சொல்ல முடியாது. அவவா எவால்வ் பண்ணணும். எப்படி இருந்தாக்கா தனக்கு உடம்புக்கும் சுகமாக இருக்கும், மூளைக்கும் வேலையாக இருக்கும், கைக்கு கை காலுக்கும் வேலையாக இருக்கணும், எல்லாம் முக்கியமாக இருக்கணும் எல்லாமே. இப்போது ஒரு விஷயம் கவனித்து பார்க்கணும். நமக்கு ரிட்டையர் ஆக போகிறோம், நமக்கு வேலையை விட்டு ஆற்றுக்கு போக சொல்லிடுவா, அப்படி இருந்தால் என்ன பண்ணணும்னு ஒரு யோஜனை வரும் எல்லாருக்கும். அதுக்கு முதல் கண் வேண்டிருக்கிறது என்னன்னாக்கா, பணம் பேங்க் பேலன்ஸு இருக்கணும். அதனால முதலேருந்தே கொஞ்சம் பேங்க் பேலன்ஸ் இருக்கா பார்த்துட்டு இருக்கணும். ஆற்றுல இவா கேட்டா அவா கேட்டா செலவழிச்சுட்டே இருக்கக்கூடாது. செலவே முக்கியம் இல்லை, சேமிப்பு முக்கியம். அந்த சேமிப்பு எப்படி போடுறதுன்னு உங்கள் பார்த்துல இருக்குது. சில பேர் சேமி சேமிப்புன்னு வச்சுட்டு ஏதோ ஷேரில் போட்டு அப்படியே தொலைச்சிடுவா எல்லா பணத்தையும். அக்கா எனக்கே ஒரு சே கன்சல்டன்ட் சொன்னான், நீ எல்லா பணத்தையும் ஒரே இடத்த போடாத, சில ஃபிக்ஸட் டிபாசிட்டில் போடு, சில ஷேரில் போடு, சில இதில் போடு, அதில் போடு, நாலு இடத்துல போட்டாக்கா ஏதோ ஒன்று கையில் கையில் இருந்துட்டு இருக்கும், போயிட்டு இருக்கும். ஸோ இது ஒரு முக்கியமான இது என்னன்னாக்கா, இந்த பணத்தை எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, கண்ட்ரோல் பண்ணுறது இருக்குது. சில பேருக்கு இன்னும் கொஞ்சம் மூளை இருக்கிறவ என்ன பண்ணுறா, எங்கேயோ நிலம் வாங்கிடுறது, நிலத்தை விற்றுடுறது, அப்போ பணம் வருது. இது நம்ம பண்ண மாட்டோம். நம்ம நிறையா இருக்குது, அந்த இடத்துல வசதியும் இருக்காது. ஆனால் கொஞ்சம் வசதி இருந்தால் மேலே பெருக்கிறது ஈஸி அது மாதிரி. ஆனால் எதுக்கு பணம் பெருக்கிறது முக்கியம்? எதுக்காக? நமக்காகவே வேண்டியிருக்கு, உலகத்துக்காக இல்லை. எப்படி இருந்தாலும் எவ்வளோ செலவழி கேள்வி கொடுமோ, அட்லீஸ்ட் அஞ்சு வருஷத்துக்கு செலவுக்காக நம்ம கையில் பணம் வச்சுக்கணும். அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே இன்னும் அந்த அடுத்த அஞ்சு வருஷத்துக்காவது நம்ம ஏற்பாடு பண்ணிகிட்டே இருக்கணும். ஆற்ற சும்மா உட்காந்துட்டு பணம் வராது. இது மாதிரி எதாவது பண்ணிகிட்டே இருக்கணும். அதனால் ஏற்பாடு பண்ணலாம் எனக்கு நிச்சயம் அதில் இருக்குது. நேயர்களே, உங்களுக்கு எல்லாருக்கும் நான் பேசின பேச்சு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதில் தெரிந்தவரை சொல்லியிருக்கேன். நீங்கள் பே கேப்பெல்லாம் ஃபில் பண்ணிங்கோ, உங்களுக்கெல்லாம் பிடிக்கும்னு நினச்சிருக்கேன். Thank you. Poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.